உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய சுவர் இந்தியாவில் உள்ள கும்பல்கர் அப்படிங்கிற இடத்துல இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? சீன பெருஞ்சுவர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். உலகத்தோட ரெண்டாவது பெரிய சுவர் இந்தியாவில் இருக்கு. எத்தனை இந்திய குழந்தைங்க இதை அவங்களோட வரலாற்று புத்தகத்திலேயோ இல்லை புவியியல் புத்தகத்திலேயோ இல்லை வேற எதுலேயோ படிச்சிருக்காங்க? யாரும் படித்ததே இல்லை. இந்தியான்னு சொன்னால் தாஜ்மஹால்னு சொல்லுவாங்க. தாஜ்மஹாலுக்கு எதிராக எனக்கு எதுவும் இல்லை, அது அற்புதமான ஒரு ஆபரணம். ஆனால் எல்லா விதமான டூரிஸ்டுக்கும் தாஜ்மஹால் சுவாரஸ்யமானதாக இருக்காது. ஒரு ஆபரணம் மாதிரி கட்டடத்தை பார்க்கறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்காது. உங்களுக்கு ஆன்மீக இடங்கள், கோயில், இந்த மாதிரி விஷயங்கள் மேலே ஆர்வம் இருந்தால் தஞ்சாவூர் கோயில், கோனார்க் கோயில், அஜந்தா பகுதியில் கைலாஷ் கோயில், இது போன்ற இடங்கள் உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. பொறியியல் ரீதியாகவும் அது எவ்வளோ நுட்பமாக உருவாக்கப்பட்டிருக்குன்ற அடிப்படையிலையும் பார்த்தா உலகத்தில் எங்கேயும் இந்த மாதிரி இடங்கள் இல்லை.